அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், நாம் அனைவருமே ஒரு பரக்கத் வாய்ந்த ஒரு ஜுமாவுடைய தினத்தில் இருக்கோம். இந்த ஜுமாவுடைய தொழுகைக்கு பிறகு செய்யக்கூடிய மிக முக்கியமான ஒரு அமலை தான் நம்ம பார்க்க போகிறோம். ரொம்ப ரொம்ப அவசரமான ஒரு பதிவு. அதாவது ஜுமாவுடைய தொழுகைக்கு இன்னும் நமக்கு கொஞ்ச நேரம் தான் இருக்குது. அதனால் நிறைய மக்கள்கிட்ட போய் சேரணும். அதனால் இந்த பதிவை பார்க்கக்கூடிய எல்லோருமே இதை அதிக அளவு ஷேர் பண்ணுங்கள். அவங்க அந்த அமலை செஞ்சாங்க, அல்லாஹ் தாலா அவங்களுக்கு நிறைய அருட்கொடைகளை கொடுத்துட்டான் அப்படின்னா கட்டாயம் அதில் சில பகுதிகளை அல்லாஹ் தாலா நமக்கும் தருவான். அதனால் இந்த ஒரு பதிவை பார்க்கக்கூடிய எல்லோருமே நல்ல அதிர்ஷ்டசாலி தான். அல்லாஹினுடைய ரஹ்மத் உங்களுக்கு கிடைக்கும். இப்போது அந்த அமல்கள் என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். இன்றைக்கு நம்ம ரெண்டு விதமான அமல்கள் பார்க்க போகிறோம். ஒன்று சிறந்த ரெண்டு ரக்காத் தொழுகை. அடுத்தது நம்ம ஒரு சிறந்த ஒரு துஆவை நம்ம ஓத போகிறோம். இந்த ரெண்டில் எதை செஞ்சாலுமே நமக்கு பலன் நிச்சயமாக கிடைக்கும். இந்த ரெண்டையுமே சேர்த்து அதுவும் ஜுமாவுடைய தொழுகைக்கு பிறகு செஞ்சோம் அப்படின்னா சுபஹானல்லாஹ், நம்ம கேட்கக்கூடிய ஆசைப்படக்கூடிய அனைத்தையுமே அல்லாஹ் நமக்கு தருவான். இன்னும் நம்ம பல வருடங்களாக கேட்டு கிடைக்காத துஆக்களை கூட அல்லாஹ் தாலா நிமிஷத்தில் நமக்கு கபூலாக்கி தருவான். அது மட்டுமல்ல, இந்த வாரத்தில் உங்களுக்கு எது நடக்கணுமோ அதை நீங்கள் அல்லாஹ்விடத்தில் நீங்கள் கேளுங்க. இன்னும் இந்த அமலை முடிச்சுட்டு நீங்கள் அந்த இடத்தை விட்டு எழும்புறதுக்கு முன்னாடியே அல்லாஹ் தஆலா உங்களுடைய துஆவை கபூலாக்கிடுவான், ஆமீன் சொல்லிடுவான். அனைத்துமே உங்களுக்கு சிறப்பாக நடக்கும். அது மட்டுமல்ல, இன்ஷா அல்லாஹ் இந்த வாரம் நீங்கள் எழுதி வச்சுக்கோங்க, உங்களுக்கு ரிசுக்கு அல்லாஹ் தஆலா பரக்கத்தாக கொடுப்பான். அதில் எந்த விதமான சந்தேகங்களுமே உங்களுக்கு வேணாம். கண்டிப்பாக அதிக அளவு பணம் வராமல் அடுத்த ஜுமா உங்களை கடக்காது. இன்ஷா அல்லாஹ் நீங்கள் எழுதி வச்சுக்கோங்க. ஏன்னா நம்ம இன்றைக்கு அப்படிப்பட்ட ஒரு பெரிய ஒரு அமலை தான் நம்ம செய்ய போகிறோம். ஆனால் அஞ்சு நிமிஷத்துக்குள்ளே நீங்கள் முடிச்சிடலாம். சுபஹானல்லாஹ், இதற்கு ஏராளமான பலன் கிடைக்குது. உங்களுக்கு இப்போ அந்த அமல் எப்படி செய்யணும் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். இன்ஷா அல்லாஹ் இப்போவே இந்த பதிவை பார்த்த உடனே இந்த அமல் செய்கிறதுக்கு நீங்கள் எல்லோருமே தயாராகிருங்க. ஒழு செஞ்சுட்டு நீங்கள் லுகருடைய தொழுகையை நீங்கள் முடிச்சுட்டு, பெண்களாக இருந்தீங்கன்னா லுகருடைய தொழுகையை முடிச்சுட்டு இதை நீங்கள் செய்யுங்க. ஆண்கள் நீங்கள் ஜமாத்தாக தொழுது முடிச்சுட்டு நீங்கள் அந்த பள்ளிவாசல்லே இந்த அமலை நீங்கள் நல்ல முறையில் நீங்கள் நிறைவு செய்யுங்க. நீங்கள் எப்படிப்பட்ட ஒரு எதிர்பார்ப்புகளோடு இருந்தாலும் அனைத்தையும் உங்களுக்கு இந்த அமல் பூர்த்தியாக்கி தரும். இப்போ அந்த அமல் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். முதல்ல நான் சொன்ன மாதிரி தான் முதல்ல நம்ம ஒரு தொழுகையை தொழ போகிறோம். அதாவது ஹல்ரத் ஹிலர் அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுத்தந்த ஒரு சிறப்பு தொழுகை. இந்த தொழுகையை நம்ம எந்த நேரத்தில் வேணாலும் எந்த நாளில் வேணாலும் நம்ம தொழுகலாம். நம்முடைய ஹாஜத்துக்கள் அப்படியே கபூலாகும். அதாவது நீங்கள் ஹாஜத் நஃபில் ரெண்டு ரக்காத் அப்படின்னு தக்பீர் கட்டிக்கிட்டு முதல் ரக்காத்தில் சூரா ஃபாத்திஹாவுக்கு பின்னாடி சூரா காஃபிரூன் பத்து தடவை ஓதிட்டு நீங்கள் முதல் ரக்காத்தை முடிச்சுக்கணும். இரண்டாவது ரக்காத்துக்கு எழும்பி சூரா ஃபாத்திஹா ஒரு முறை ஓதிட்டு சூரா இஹ்லாஸ் பத்து முறை ஓதிட்டு நீங்கள் அந்த ரெண்டாவது ரக்காத்தை நல்ல முறையில் நீங்கள் சஜிதாவெல்லாம் செஞ்சுட்டு அத்தஹியாத்தெல்லாம் நீங்கள் ஓதிட்டு நீங்கள் சலாமெல்லாம் கொடுத்ததுக்கு பிறகு நீங்கள் சஜிதாவில் போயிடுங்க. நீங்கள் சலாமெல்லாம் கொடுத்து முடிச்சுட்டு அப்படியே நீங்கள் திரும்பவும் சஜிதாவினுடைய நிலைக்கு போயிட்டு உங்களுக்கு தெரிஞ்ச ஏதாவது ஒரு சலவாத் பத்து தடவை ஓதுங்க. நீங்கள் ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதை கூட நீங்கள் சொல்லலாம். அல்லது உங்களுக்கு பிடிச்ச நீங்கள் எப்பவுமே வளமையாக ஓதக்கூடிய சிறந்த சலவாத்து ஏதாவது இருந்தது அப்படின்னா பத்து முறை ஓதிடுங்க. அதற்கு பிறகு அதே சஜிதாவினுடைய நிலையில் ரப்பனா ஆத்தினா ஃபித்துன்யா ஹசனத்தோ ஒஃபில் ஆஹிரத்தி ஹசனத்தோ ஒகினா அதாபன்னார் அப்படின்னு நீங்கள் பத்து முறை ஓதிட்டு அந்த சஜிதாவிலேயே உங்களுடைய துஆவை கேளுங்க. இதில் நிறைய சிறப்புகள் இருக்குது. அதாவது தொழுகையை கொண்டு உதவி தேடியாச்சு, சலவாத்தும் சொல்லியாச்சு, இரு உலகிலும் நம்முடைய தேவைகளை கபூலாக்கி தரக்கூடிய ரப்பனா துஆவையும் நம்ம ஓதியாச்சு. அது மட்டுமல்ல சஜிதாவில் நம்ம துஆவும் கேட்க போகிறோம். சுபஹானல்லாஹ், இதை விட சிறந்த ஒரு அமல் நமக்கு கிடைக்காது. இந்த அமலை நீங்கள் பரிபூர்ணமான முறையில் நீங்கள் ரொம்ப நம்பிக்கையாக ரொம்ப ஈமானோடு என்னுடைய ரப்பு எனக்கு தருவான், இந்த வாரத்தில் எனக்கு நல்ல மாற்றம் வரப்போகுதுங்கிற ஒரு சந்தோஷத்தோட உற்சாகமாக செய்யுங்க. இன்ஷா அல்லாஹ் இந்த வாரம் நீங்கள் சந்தோஷத்தில் துள்ளி குதிப்பீங்க, ஆனந்த கண்ணீர் வடிப்பீங்க. யாரெல்லாம் இதுவரைக்கும் ஆனந்த கண்ணீரை பார்த்ததுலையோ இந்த வாரம் நீங்கள் பார்ப்பீங்க. அப்படிப்பட்ட ஒரு அமல். இப்போது இதை முடிச்சுட்டு அதை விட இன்னும் சிறப்பாக இந்த வாரம் எனக்கு அதிர்ஷ்ட வாரமாக இருக்கணும், வாழ்நாளில் இதுவரையும் பார்க்காத நலவுகள் அனைத்துமே எனக்கு கிடைக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா உங்களோட வாழ்க்கையை புரட்டி போட்டு உங்களுடைய லட்சியத்தையும் ஆசைகளையும் அடைந்து கொள்ள நினச்சிங்கன்னா இந்த துவாவை பத்து முறை ஓதுங்க. அல்லாஹும் மகஃபிர்லி வலிவாலிதைய வலில் மாமினீன வல் மாமினாத்தி வல் முஸ்லிமீன வல் முஸ்லிமாத்தி வல் அஹ்யாயி வல் அம்வாத். அல்லாஹுவே, எங்களுடைய பெற்றோர்கள் இன்னும் மாமினான ஆண்கள் பெண்கள், இன்னும் முஸ்லீமான ஆண்கள் பெண்கள், இன்னும் உயிருடன் இருப்பவர்கள், இன்னும் மரணித்தவர்கள் அனைவருடைய பாவத்தையும் மன்னித்து அருள் புரிவாயாக அப்படின்னு கேட்கக்கூடிய இந்த அற்புதமான துவா. இந்த துவாவை நம்மள பலர் ஓதினா கூட நம்ம எல்லோருடைய ஹாஜத்துமே கபூலாகும். ஆனாலும் இதை நம்ம ஓதும் போது கூடுதலான சிறப்புகள் அல்லாஹ் தஆலா நமக்கு கொடுப்பான் இல்லையா? கண்டிப்பாக நீங்கள் ஓதுங்க. ஏன்னா மற்றவர்களுக்காக இன்னும் பெற்றோருக்காக நம்ம கேட்கக்கூடிய துவா சுபஹானல்லாஹ் ஒருபோதும் அதற்கு பிறகு நம்ம கையேந்தி கேட்கக்கூடிய எந்த துவாவும் நமக்கு நிராகரிக்கப்படாது. இதுதான் இருக்கிறதுல ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல். இந்த ஒரு அமலை நீங்கள் பத்து முறை செய்யுங்க. இந்த பத்து முறை நம்ம ஓதுறதுக்கு எவ்வளோ பெரிய சிறப்புகள் கிடைக்குது அப்படின்னு பாருங்கள். இந்த வாரத்தில் நல்ல தொழில், நல்ல வேலை உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் தொழிலில் லாபத்தை எதிர்பார்த்துட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல லாபம் கிடைக்கும். இன்னும் நோயில் கஷ்டப்பட்டுட்டு இருந்தீங்கன்னா இந்த வாரம் உங்களுக்கு நிவாரணம் கிடைக்கும். இன்னும் திருமணத்தில் ஏதாவது தடைகள் இருந்துச்சுன்னா இந்த வாரம் உங்களுக்கு முடிவுக்கு வந்துடும். அடுத்தது இந்த வாரத்தில் ஒரு ஒரு சொந்த வீட்டுக்கு போகணும் அல்லது வேறு வீடு நாங்கள் தேடிட்டு இருக்கோம் அப்படின்னா நல்ல வீடு உங்களுக்கு அமையும். அடுத்தது இந்த வாரத்தில் உங்களுக்கு துவாக்கள் எல்லாம் கபூலாகும். இந்த வாரத்தில் நீங்கள் எவ்வளவு தேவைகளை கேட்டாலும் அல்லாஹ் தஆலா உங்களுக்கு கபூலாக்கி கொடுத்துக்கிட்டே இருப்பான். அடுத்தது இந்த வாரம் நமக்கு மட்டுமல்ல நம்முடைய குடும்பத்தாருடைய துவாக்களை கூட அல்லாஹ் கபூலாக்குறான். சுபஹானல்லாஹ்.
அடுத்தது, இந்த வாரம் பரக்கத் வாய்ந்த ஒரு வாரமாக இருக்கும். உங்களுடைய செல்வத்தின் வாசல்களை அல்லாஹ் தஆலா ரஹ்மத்தாக திறந்து வைக்கிறான். அதனால செல்வம் உங்களுக்கு அதிகமாக கிடைக்கும் இந்த வாரத்தில். அடுத்தது, உங்கள் குடும்பத்தில் உங்களுடைய உறவுகளுக்குள்ளே ஏதாவது பிரச்சனைகள் இருந்துச்சு அப்படின்னா அது வந்து இன்றைக்கு முடிவுக்கு வந்துடும் இந்த அமலின் காரணமாக. அடுத்தது, நீங்கள் ஹஜ்ஜுக்கு போகணும், உம்ராவுக்கு போகணும் அப்படிங்கிற ஒரு ஆசையோடு இருந்தீங்கன்னா இதை ஓதுனீங்க அப்படின்னா அல்லாஹ் தஆலா அந்த இடத்துக்கு உங்களை நல்ல முறையில் கூட்டிகிட்டு போவான். அடுத்தது பத்தாவது சிறப்பு என்ன அப்படின்னா, இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய மக்கள், இன்னும் மரணித்தவர்கள், இன்னும் அல்லாஹ் தஆலா படைச்ச படைப்புகள் அனைத்தினுடைய துவாவும் நமக்கு கிடைக்குது. சுபஹானல்லாஹ், இது எப்பேற்பட்ட ஒரு விஷயம் பாருங்க. இருக்கிறதுல இதுதான் ரொம்ப ரொம்ப சிறந்தது அப்படின்னு நான் சொல்வேன். ஏன்னா நம்மள பலருமே யாராவது நமக்கு துவா செய்ய மாட்டாங்களா அப்படின்னு தான் நம்ம காத்துட்ருக்கோம். ஏன்னா அல்லாஹ் தஆலா நம்முடைய துவாக்களை நிராகரிச்சிட்டா கூட மற்றவங்களுடைய துவாவின் காரணமாக அல்லாஹ் நம்முடைய துவாவை கபூலாக்கட்டும் அப்படின்னு நம்ம எதிர்பார்ப்போம் இல்லையா? அந்த விஷயம் நமக்கு இதில் பூர்த்தி ஆகுது. அது மட்டும் இல்லை, மனிதர்களுடைய துவாக்கள் மட்டும் கிடையாது, அல்லாஹ் தஆலா படைச்ச அனைத்து படைப்புகள், அல்லாஹினுடைய படைப்பை நம்ம வந்து யோசிச்சு கூட பார்க்க முடியாது. வானம், பூமி, இன்னும் காற்று, மழை, இன்னும் விலங்குகள், பறவைகள், மரம், செடி, கொடிகள், சுபஹானல்லாஹ் சொல்லிக்கிட்டே போகலாம். அனைத்தினுடைய துவாவும் நமக்கு கிடைக்குது. அல்ஹம்துலில்லாஹ், இந்த ஒரு அமலை நீங்கள் எல்லோருமே இன்றைக்கு நீங்கள் ஓதி முடிச்சுட்டு அல்லாஹ்விடத்தில் நீங்கள் துவா செய்யுங்க. நீங்கள் பெரிய கூலியை அல்லாஹ்விடத்துல இருந்து பெற்றுக்கொள்ள முடியும். இன்றைக்கு இந்த துவாவும் இந்த சிறந்த தொழுகையும் உங்களுடைய வாழ்க்கையை நல்ல முறையில் மாற்றும். எனவே இந்த அமலை முடிச்சுட்டு எல்லா மக்களுடைய துவாவையும் கபூலாக்கணுங்கிற ஒரு துவாவை நீங்களும் கேட்டுக்கோங்க. அந்த துவாவில் ரொம்ப ஸ்பெஷலாக என்னையும் சேர்த்துக்கோங்க. நான் உங்கள் எல்லாருக்காகவுமே நானும் துவா கேட்டுட்டு தான் இருக்கேன். இன்ஷா அல்லாஹ் இன்று ஜுமாவுடைய தொழுகைக்கு பிறகும் நான் உங்கள் எல்லாருக்காகவும் துவா கேட்குறேன். அல்லாஹ் தஆலா நம் அனைவருடைய துவாவையுமே கபூலாக்கட்டும். இந்த வாரம் நாம் கேட்கக்கூடிய அனைத்தையுமே நமக்கு அதிகம் அதிகம் கொடுக்கட்டும். இந்த வாரம் செல்வ செழிப்பில் நம்மளை வச்சிருக்கட்டும். இந்த வாரம் நமக்கு எந்த விதமான தீங்குகளும் பிரச்சனைகளும் கவலைகளும் இல்லாமல் அல்லாஹ் தஆலா நம்மளை லேசாக வைக்கட்டும். ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா கட்டாயம் மற்றவர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். குறைந்த நேரம் தான் இருக்குது, அதிக நபர்கள் கிட்ட போய் சேர வேண்டிய ஒரு கட்டாயம் நீங்கள் ஷேர் பண்ணுறதுல தான் இருக்குது. மேலும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிக்கோங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.